பிரிவென்பது பிழையாகத் தெரிகிறது, நீ இல்லாத நேரம் நெருப்பாக எரிக்கிறது, என்னை நெருப்பாக எரிக்கிறது. இப்போதெல்லாம் கசப்பான மெளனம்தான் விழியின் பேச்சுக்கள், நிறைவான வெறுமைதான் காதலின் நினைவுகள். உன் சிரிப்பு சத்தமாய் நெஞ்சைக் கிழிக்கும், உன் குரல் நீ பேசாத பக்கங்களிலும் எதிரொலிக்கும். நான் உன்னை மறந்துவிட வேண்டுமென நினைக்கும் போதெல்லாம், முதன் முதலில் நீ பார்த்த பார்வை நினைவை மயக்கிவிடும், அந்த நினைவை மயக்கிக் கொன்றே விடும். கடந்த எல்லா நேரமும் உன்னில் தோய்ந்தது, நான் வாழும் ஒவ்வொரு நொடியும் உனக்காக செய்தது. நீ வந்த பாதையில் தானே நிழலாக இருக்கிறேன், நீ நின்ற இடத்தில் தானே இன்னும் நிற்கிறேன். நீ திருடிச் சென்ற கனவுகள் என்னை கொன்று தின்ன, நான் சுவாசிக்கும் காற்றே உன் நினைவை உண்டு பண்ண, இந்த பிரிவு முடிவல்ல என்றே நிகழும் நினைவில், நீ திரும்பி வருவாய் என்ற நிசப்த கனவில், உனக்காய் நான் என் நாட்களை ஒதுக்கினேன், உன்னை நினைத்து என் வாழ்வை நிரப்பினேன். இறுதியாய் நான் உன்னுடன் சொல்லிவிடுகிறேன், உறுதியாய் நீ என்னுடன் சேர்ந்து விடுவாய் என்ற ஒற்றை நம்பிக்கை போதும். உனக்காக நான் இன்னும் பல ஜென்மங்கள் காத்திருக்க, இன்னும் பல ஜென்மங்கள் காத்திருக்க.